வணக்கம். நாம் இதற்கு முன்பு பார்த்த தொடர்ச்சியான வளர்ச்சி அது குழந்தை தினமும் கற்றுக்கொள்வதை காட்டுகிறது. ஆனால் அந்த வளர்ச்சி நடக்கணும்னா ஒரு விஷயம் ரொம்ப முக்கியம். அது என்னன்னா சூழல். அதை பற்றி பார்ப்போம். ஒரு குழந்தையானது சுதந்திரமாக பயமில்லாமல் ஆர்வமுடன் விளையாடும் சூழல் வேண்டும். அந்த சூழலானது சுத்தமான, பாதுகாப்பான, மன நிம்மதி தரக்கூடியதாக இருக்கணும். ஒரு குழந்தையின் வளர்ச்சியை ஊக்குவிக்க இரண்டு விதமான சூழல் அவசியமானது. நிச்சயமாக பெற்றோர் இதை தெரிந்திருக்க வேண்டும். என்ன அப்படின்னா நேரடி சூழல், மறைமுக சூழல். இன்று நேரடி சூழல்னா என்ன என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்னாடி பெற்றோருக்கும் குழந்தைகளுக்கும் வழிகாட்டக்கூடிய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெற்றோருக்கு சப்போர்ட் தேவைப்பட்டால் என்னை தொடர்பு கொள்ளலாம். ஒரு வயது குழந்தை, குழந்தையின் கையில் ஒரு பொம்மை. அம்மா மெதுவாக கையை நீட்டுறாங்க, தாமா பொம்மை தா அப்படின்னு அம்மா கேட்குறாங்க. குழந்தை முதல்ல அம்மாவை பார்க்கிறாள், அப்புறம் யோசிக்கிறாள், அதுக்கப்புறம் மெதுவாக கையை நீட்டுறா, அப்புறம் பொம்மையை அம்மா கிட்ட கொடுக்குறா. அம்மா சிரிச்சுக்கிட்டே வாழ்த்துக்கள் என்று தட்டி கொடுக்குறாங்க. அந்த ஒரு நிமிட சந்திப்பில் குழந்தைக்கு பார்வை தொடர்பு, வார்த்தை செயல் பொருத்தம், பொறுமையுடன் கற்றல், பாசத்துடன் பதிலளிப்பு இவையெல்லாம் நேரடி சூழலில் நடந்த வளர்ச்சி வாய்ப்பா அமையுது. ஒரு குழந்தைக்கு உலகத்தை அறிமுகப்படுத்தக்கூடிய முதல் முகம் நாம தான், அதுவும் பெற்றோர். நாம் பேசுகிற குரலும் நாம் செய்கிற சின்ன செயல்களும் குழந்தைக்கு புத்தகம் மாதிரி. எப்போ நீங்கள் குழந்தை முகத்தை பார்த்து தா அம்மா கையில் கொடு அப்படின்னு சொல்லும்போது குழந்தையானது அந்த வார்த்தையையும் உங்கள் கையோட சைகையையும் ஒன்றிணைந்து கற்றுக்குது. ஒரு முறை நீங்கள் சிரிச்சிங்க அப்படின்னா அடுத்த நாள் குழந்தையும் சிரிக்க ஆரம்பிக்கிறான். உங்களோட முகம், குரல், தொடுதல், சிரிப்பு இவை அனைத்துமே நேரடி சூழல். அது பயிற்சி வகுப்பு இல்லை, ஆனால் வாழும் வளர்ச்சி பாடசாலை. ஒரு குழந்தை எதையுமே நேரில் பார்க்கறதுனால, கேட்கறதுனால, அதில் உணர்ச்சி இருக்கிறதுனால, உறவு இருக்கிறதுனால அந்த கற்றல் எளிதில் மனதில் பதிகிறது. இந்த நேரடி சூழலில் வளர்ச்சி முழுமை பெற பெற்றோர் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் உங்களோட பார்வையும் குரலும் தான் குழந்தையின் உலகம்.
குழந்தையுடைய கண்களை பார்த்து, முகத்தை பார்த்து மெதுவா, பாசமா, தெளிவா பேசும்போது குழந்தையானது கற்றுக்கொள்கிறான். செகண்ட், உங்களோட ஒவ்வொரு செயலும் ஒரு பாடம். செயலுக்கும் சொல்லுக்கும் இணைப்பு கொடுக்கணும். தா என சொல்லும்போது கையை நீட்டணும். இதனால் குழந்தை கத்துக்கிறது எளிதாகிறது. தேர்ட், உங்களுடைய பொறுமை மற்றும் பதிலளித்தல் முக்கியம். குழந்தையானது அதனோட பதிலுக்கு நேரம் எடுத்துக்கும். குழந்தைய வற்புறுத்தாமல் காத்திருந்து பொறுமையா பதில் கொடுக்கணும். ஃபோர்த், நீங்களே சூழல். மொபைல் பார்த்து கொண்டே குழந்தையை பார்ப்பதை தவிர்த்து முழு கவனத்துடன் குழந்தையோடு இருங்க. நீங்க செய்வது தான் குழந்தை கற்றுக்கொள்ளும். ஆக அன்பான பெற்றோர்களே, உங்களது பார்வை, பாசம், பொறுமை, தொடர்பு இவை அனைத்தும் தான் மிக சிறந்த நேரடி வளர்ச்சிக்கான மிக மிக முக்கியமான சூழல். அதுதான் நீங்கள் போட்ட விதை. நேரடி சூழல் சரியாக முறையாக பெற்றோரிடமிருந்து கிடைத்த குழந்தையோட வளர்ச்சி அவன் சிரிப்பிலும் பேசுவதிலும் செயல்படுவதிலும் முழுமையாக வெளிப்படும். அதுதான் வளர்ச்சியின் மலர்ச்சி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த பயணத்தில் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை அழுத்துங்க. பயனுள்ள வீடியோ உங்களுக்காக காத்திருக்கிறது. இன்னும் பயனுள்ள தகவலுடன் சந்திப்போம். நன்றி.